ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ பாருங்கள், இந்த நாற்று வந்து நான் குடுவாஞ்சேரியில் வாங்கினேங்க. 4 கலருங்க. 4 கலர் வந்து 140 ரூபா கொடுத்து வாங்கினேன். 2 நாள் ஆகி கூட எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். நான் வந்து ஃப்ரைடே வந்து நான் யூடியூப்பில் பார்த்தேங்க. பல்லாவரம் சந்தையில் நிறைய நாற்றுகள்லாம் இந்த மாதிரி விற்கிறது நான் பார்த்தேங்க. ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. நம்ம எப்போனா நம்ம சென்னை போனால் வாங்கிட்டு வரணும்னு நினச்சேன். ஆனால் எதிர்பார்க்கவே இல்லைங்க. நான் ஊருக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு போனேங்க. இப்போ வந்து நான் குடுவாஞ்சேரிக்கு எப்போயுமே வந்து 6:30க்கெலாம் நான் வீட்டுக்கு போயிடுவேன். அன்றைக்கின்னு பார்த்து 8:30 தாங்க நான் வீட்டுக்கே போனேன். பஸ் ஸ்டாப்லேருந்து வீட்டுக்கு போகும்போது வழியில் என்றைக்கோ ஒரு வாட்டி நான் இந்த நாற்றுகளெல்லாம் நான் பார்த்த மாதிரி ஞாபகம் வந்துச்சு. இப்போது இந்த மாதிரி நாற்றுக்கெல்லாம் கிடச்சா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு மனசை நினச்சிட்டே நான் போனேன், பார்த்துட்டே போனேன். அதே மாதிரியே கிடச்சிதுங்க. எப்படிங்க அது நம்ம ஆசைப்பட்டால் அது கண்டிப்பாக அது கிடச்சிடுங்க. நம்ம ஆசைப்பட்டால் தான் கிடைக்கும். நம்ம ஆசைப்படலனா கிடைக்கவே கிடைக்காதுங்க. எதுவாக இருந்தாலும் ஆசைப்படணுங்க. அப்புறம் பார்த்தோன்னா 4 கலருங்க. 4 கலர் நான் இந்த பல்லாவரம் சந்தையில் அந்த வீடியோஸ் காட்டும்போது இந்த க்ரீன், இந்த ரெட்டு, இந்த ஆரஞ்சுலாம் நான் பார்த்தேன். இந்த மாதிரி கலர் கிடச்சா நல்லா இருக்குமே நினச்சேன். அதே மாதிரி கலர் இருந்ததுங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு 4 கலர் வாங்கினேங்க. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நான் வந்து சனிக்கிழமை காலையில் வாங்கினேங்க. நேற்று திங்கக்கிழமை ஈவினிங் தாங்க இப்போ நான் ஓப்பனே பண்ணுறேன். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அதுக்கு தண்ணி மட்டும் தெளித்து மட்டும் வச்சுருந்தேன் வீட்டில். இது வந்து கத்திரிக்காய் நாற்றுங்க. உஜாலா கத்திரிக்காய், நெய் கத்திரிக்காய்ன்னு சொன்னாங்க. நான் 6 பிளான்ட் 20 ரூபாய்க்கு, நான் 30 ருபீஸ் வாங்கினாங்க. 20 பிளான்ட்டுன்னு சொன்னாங்க. ஆனால் 16 தான் இருந்துச்சு. எங்கள் அம்மாவுக்கு 6 கொடுத்துட்டேன். மிச்சம் பேலன்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன். எல்லா இலையும் கொட்டி போயிடுச்சுங்க. ஏன்னா தண்ணியிலே நம்ம தண்ணி தெளிச்சு தெளிச்சு வைக்கிறோம்ல, அதனால இந்த மாதிரி எல்லா இலையும் கொட்டி போயிடுச்சுங்க. ஆனால் இது பாருங்கள், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஆனால் இது மட்டும் கொஞ்சம் அழுகி போன மாதிரி இருக்குது. நம்மக்கிட்ட வந்தால் மட்டும் எப்படி தான் அது மாதிரி அழுகுது தெரியல. அவங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, தண்ணியில் இது மாதிரி அலசிட்டு அப்படியே விற்கிறாங்க பாருங்கள். உதிர்ன உடனே போயிடுச்சு பாருங்கள், அழுகி போயிடுச்சு. அதனால் இப்போ நான் தேங்காய் நார் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. வெறும் மண்ணில் தாங்க நான் அப்படியே வைக்க போகிறேன். இந்த செடி பாருங்கள், ஒயிட் கலரு. அவங்க வந்து தண்ணி தெளித்து வைக்கிறதுனால இது வந்து அழுகி போன மாதிரி இருக்குங்க. நம்ம வாங்கிட்டு வந்தோடனே வைக்கணும். நான் 2 நாள் ஆயிடுச்சு இல்லை, கொஞ்சம் அழுகி போன மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம ஷேட்லேயே வச்சா அந்த தேங்காய் நார் யூஸ் பண்ணாமல் வெறும் மண்ணில் ஷேட்லேயே வச்சா வந்துடும்னு நினைக்கிறேன். இது வந்து தேங்காய் நார்லாம் மிக்ஸ் பண்ணவே இல்லைங்க. வெறும் மண் தான் ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தேன். வெர்மி கம்போஸ்ட் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த மண் தான். அதனால் அதிலே தான் நாங்கள் வைக்க போகிறோங்க. ஏன்னா வந்து ஏற்கனவே இதெல்லாம் பாருங்கள், ஏற்கனவே ரொம்ப தண்ணியிலே ஊறி ஊறி ரொம்ப கொஞ்சம் அழுகி போகிற ஸ்டேஜ் மாதிரி தான் இருக்குது. அதனால் வெறும் மண்ணில் தாங்க வைக்கிறேன். ஏன்னா அழுகி போன ஸ்மெல் வருது. அதனால் வெறும் மண்ணிலே வைக்கிறேங்க. இது இப்போ வந்து தேங்காய் நார்லாம் நம்ம யூஸ் பண்ணவே கூடாதுங்க. இது வந்து பர்பிள்ங்க. இது எல்லாமே நாட்டு சாமந்தி தாங்க. என்கிட்ட பர்பிள் நிறைய இருக்குது. ஆனால் நாட்டு வெரைட்டினால நான் இந்த பிளான்ட் நான் வாங்கினேன். ஏற்கனவே இந்த கலர் 2-3 வெரைட்டி என்கிட்ட இருக்குது. இதை அப்படியே வச்சுட்டு மண் மட்டும் போட போகிறேங்க. ஏன்னா இது ஒரே ஒரு பிளான்ட்டு தாங்க. அந்த ஒரு பிளான்ட் 40 ரூபா. ஏன்னா வந்து ரொம்ப ஹைட்டாக ரொம்ப பெருசாக இருக்குது பாருங்கள். இது வாங்கலாங்க, 40 ரூபாய்க்கு நம்ம வாங்கலாமாங்க. 40 ரூபாய்க்கு இது நம்ம தாராளமாக வாங்கலாங்க.
இது வந்து ரெட் கலருங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரிலாம் நாட்டு இதெல்லாம் ரொம்ப கிடைக்கிறது கஷ்டங்க. நீங்கள் பல்லாவரம் சந்தைக்கு போனால் கூட கிடைக்கும். நானும் போகணுன்னு நினைக்கிறேன், எங்கே போக முடியல. சும்மாவாக சுற்றி பார்த்துட்டு வரணும். எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது பல்லாவரம் சந்தையில் போய் இந்த பிளான்ட்ஸ்லாம், இந்த நாற்றுகள்லாம் பார்த்துட்டு வரணும். ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆனால் என்றைக்கு போவேன்னு தெரியல. ஆனால் இன்றைக்கி இங்கேயே எனக்கு கிடச்சிருச்சு. இது 2 கலர் சொன்னாங்க. ஆனால் வந்து இது என்ன கலர்னே தெரியல. மொக்காக தான் இருக்குது. இதையும் அப்படியே வச்சுக்கிறாங்க. ரொம்ப தண்ணி ஊற்றாமல் நம்ம ட்ரையாக தான் வச்சு வளர்க்கணுங்க. ஏன்னா ஏற்கனவே இது வந்து ஏற்கனவே இது அழுகி போன மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், இது ஆரஞ்சு கலர். இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவும் நம்ம அப்படியே நட்டுடலாங்க. ஒயிட் கலர் பிளான்ட் மட்டும் அழுகி போன மாதிரி இருக்குங்க. அதான் டவுட்டாக இருக்குது, வருமா வராதான்ட்டு. பாட்டில் 2 பிளான்ட்டு, இந்த பாட்டில் ஒரு பிளான்ட்டு, இந்த பாட்டில் ஒரு பிளான்ட் வச்சுருக்கேங்க. எதுலாம் ஒன்றில் வந்தால் எனக்கு அது போதுங்க. ஒரு செடி ஒரு கிளை ஒரு செடி வந்தால் கூட போதுங்க. நம்ம அதிலே பதியம் போட்டு நம்ம நிறைய செடியாக ஆக்கிக்கலாம். எல்லாம் பதியம் போட்டாச்சுங்க. எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எல்லாத்தையும் நான் பிளான் பண்ணிட்டேங்க. இந்த எல்லாமே பிளான் பண்ணிட்டேன். இது கிளை உடஞ்சிருக்கு, அதனால் வந்து இதுலேயே நான் சொறி விட்டுட்டேங்க. நம்ம எதுவுமே வந்து ஒரே பாட்டில் வைக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் நம்ம டவுட்டாக இருந்துச்சுன்னா நம்ம ஒரே பாட்டில் வைக்கக்கூடாதுங்க. வேறு வேறு பாட்டில் வைக்கலாங்க. ஒரு பிளான்ட் வரல, ஒரு பாட்டில் வரலனா கூட வேறு பாட்டில் வரோங்க. நம்ம சாமந்தி செடி ஒரு செடி நம்ம காப்பாற்றிட்டா போதும். அதில் நம்ம நிறைய பிளான்ட் நம்ம வந்து உருவாக்கிக்கலாங்க. கத்திரிக்காய் இதில் வச்சுருக்கேங்க. நல்லா வளர்ந்த பிறகு வேறு பாட்டில், வேறு பெரிய பாட்டில் நான் மாற்றி வச்சுருவேங்க. யாருனா கூடுவாஞ்சேரி ஊரப்பாக்கம் பக்கத்தில் யாருனா இருந்தீங்களா, பல்லாவரம் சந்தைக்கு போக முடியலன்னா குடுவாஞ்சேரிக்கு வந்து சனிக்கிழமை விற்கிறாங்கங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து இந்த பிளான்ட்ஸ்லாம் வாங்கிக்கலாம். அவங்கக்கிட்ட எல்லா நாற்றுங்களும் இருக்குங்க. நம்ம வந்து பன்னீர் ரோஜா, மருதாணி, அங்கே பச்சை மிளகா நாற்று, கத்திரிக்காய் நாற்றுலாம் வச்சுருக்காங்க. நீங்கள் ஊரப்பாக்கம், வண்டலூர் அந்த மாதிரி இந்த செங்கல்பட்டு அதுக்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கலாங்க. சனிக்கிழமை மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் விற்கிறாங்க.